ॐ नमः शिवाय। ॐ नमः शिवाय।
हर हर महादेव।
ॐ नमः शिवाय।
எமதர்மன் தான் இழந்த பதவியை மீண்டும் பெற சிவபெருமானை வணங்கிய ஸ்தலம். பணியிடை நீக்கம் பெற்றவர்கள், பதவியை இழந்தவர்கள், வேலை கிடைக்காமல் வருந்துபவர்கள் இத்தலம் வந்து யாழ்முறிநாதரையும் அம்பாளையும் வழிபட இழந்த வேலையை மீண்டும் பெறுவார்கள் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. நீதி தவறாத எமதர்மன் ஏன் தனது பதவியை பறிகொடுத்தார்? யாழ்முறிநாதர் என்று பெயர் வர காரணம் என்ன? இந்த தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்கிப் செய்யாமல் இறுதி வரை எங்களுடன் இணைந்திருங்கள். சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான இத்தலத்தை தரிசிக்க புதுச்சேரி யூனியன் பிரதேசமான காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள திருதருமபுரம் என்னும் அருள்மிகு யாழ்முறிநாதேஸ்வரர் திருக்கோவிலுக்குத்தான் இன்று நாம் வந்துள்ளோம். மார்கண்டேயர் உயிரை பறிக்க வந்த யமதர்மனை திருக்கடையூரில் சம்ஹாரம் செய்து அவரது பதவியை சிவன் பறித்தார். இதனால் பூமியில் பிறந்த உயிர்கள் அனைத்தும் இறப்பின்றி பெருகின. பாரம் தாங்காத பூமாதேவி யமதர்மனை உயிர்ப்பிக்கும்படி சிவபெருமானிடம் வேண்டினார். ஈஸ்வரனும் அவ்வாறே அருளினார். எமதர்மன் தன் தவறை மன்னித்து மீண்டும் பணி வழங்கும்படி சிவனிடம் வேண்டினார். பூலோகத்தில் தவமிருந்து தன்னை வழிபட்டு வந்தால் இழந்த பணி மீண்டும் கிடைக்கப் பெறும் என்று சிவபெருமான் யமனுக்கு அருள் செய்தார். அதன்படி யமன் பூ உலகில் பல சிவஸ்தலங்களுக்கு யாத்திரை சென்றார். இத்தலம் வந்த யமதர்மன் இங்கு தீர்த்தம் உண்டாக்கி தவம் இருந்தார். அவருக்கு காட்சி தந்த சிவன் தகுந்த காலத்தில் பணி கிடைக்கப் பெறும் என்றார். தனக்கு அருள் செய்தது போலவே இங்கு வரும் மற்ற பக்தர்களுக்கும் பணி தந்து அருள வேண்டும் என யமன் கேட்டுக்கொண்டார். யமதர்மனின் வேண்டுகோளின்படி சிவன் இங்கே சுயம்பு மூர்த்தியாக இடம் கொண்டார். இங்கு தவம் செய்து சிவன் அருள் பெற்ற யமனுக்கு மீண்டும் அவரது பதவியை திருப்பிக் கொடுத்த தலம் திருப்பைஞ்ஞீலி ஆகும்.
இத்தலத்தின் வரலாற்றில் மிகவும் சிறப்புக்குரியவர் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார். எருக்கத்தம்புலியூர் எனும் ஊரில் வசித்த இவர் திருஞான சம்பந்தருடன் இணைந்து சிவத்தல யாத்திரை மேற்கொண்டார். சம்பந்தரின் பதிகங்களுக்கு யாழ் எனும் இசைக்கருவியை இனிமையாக இசைக்கும் திறமையை பெற்றிருந்த யாழ்ப்பாண நாயனாருக்கு தான் வாசிப்பதால் தான் சம்பந்தரின் பாடல்கள் சிறந்து விளங்குகின்றன என்ற கர்வம் ஏற்பட்டது. யாழ்ப்பாணாரின் தாயார் பிறந்த ஊர் இது என்பதால் இவ்வூரில் உள்ள அவரது உறவினர்களும் இதையே ஊர் முழுவதும் கூறினர். இத்தலத்தில் சம்பந்தர் மாதர் மடபிடியும் மடவண்ணமும் என்றும் தொடங்கும் பதிகம் பாட யாழ்ப்பாணார் எவ்வளவு முயன்றும் அப்பாடலுக்கு சரியாக யாழ் இசைக்க முடியவில்லை. சம்பந்தரின் இசை யாழ்ப்பாணாரின் யாழ் இசையில் அடங்காமல் போக மனம் கலங்கிய யாழ்ப்பாணார் கலையில் தான் தோற்றுவிட்டதாக கருதி யாழை முறித்து தன் உயிரை விட சென்றார். அப்போது சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்ததுடன் யாழை வாங்கி சம்பந்தரின் பதிகத்திற்கு ஏற்ப வாசித்து ஆனந்த நடனமும் ஆடினார். தன் நிலை உணர்ந்த யாழ்ப்பாணார் கர்வம் நீங்கப் பெற்றார். யாழை இசைத்து யாழ்ப்பாணாரின் கர்வத்தை அடக்கியவர் என்பதால் இத்தலத்து சிவபெருமான் யாழ்முறிநாதர் என அழைக்கப்படுகிறார். சம்பந்தர் பாடிய இப்பதிகம் யாழ்முறிப்பதிகம் என்று அழைக்கப்படுகிறது. கிழக்கு நோக்கி அமைந்துள்ள இவ்வாலயத்திற்கு 5 நிலையுடன் கூடிய ராஜகோபுரம் உள்ளது. இரண்டாம் கோபுர வாயிலை கடந்து உள்ளே சென்றால் வெளிப்பிரகாரத்தில் வலதுபுறம் அம்பாள் மதுரமின்னம்மை இடது கையை தொடையில் வைத்தபடி தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறாள். இரண்டாம் கோபுர வாயிலுக்கு நேரே 16 கால் மண்டபத்தை அடுத்து கருவறையில் இறைவன் யாழ்முறிநாதர் சிறிய பாணத்துடன் நாகாபரணம் சாத்தப்பட்டு லிங்க வடிவில் எப்போதும் வெள்ளிக் கவசத்துடன் கிழக்கு நோக்கி அழகாக தரிசனம் தருகிறார். இத்தலத்து மூலவர் யாழ்முறிநாதர் என்ற திருநாமத்துடனும் தர்மபுரீஸ்வரர் என்ற மற்றொரு பெயருடனும் லிங்கமூர்த்தியாக அருள் புரிகிறார்.
அம்பாள் தேனும் அமிர்தமும் கலந்தார் போன்ற குரலில் இனிமையாக பாடி மகிழ்ந்ததால் தேனாமிர்தவல்லி என்று அழைக்கப்படுகிறாள். இவர் மதுரமின்னம்மை என்ற பெயரிலும் அருள்பாலிக்கிறாள். சுவாமி சன்னதி முகப்பு வாயில் மேலே நடுவில் ரிஷபாருடரும் ஒருபுறம் சம்பந்தரும் பாட யாழ்ப்பாணார் யாழ் வாசிக்க அவர் மனைவி பக்கத்தில் நிற்பது போலவும் சுதை வேலைப்பாடுகள் உள்ளன. வெளிப்பிரகார மேற்கு சுவரில் விநாயகர், சுப்பிரமணியர், 63 நாயன்மார்கள், காசி விஸ்வநாதர், நடராஜர், மகாலட்சுமி சன்னதிகள் உள்ளன. அம்பாள் சன்னதி முன்மண்டபத்தூணில் துவார விநாயகரும் சுப்பிரமணியரும் காட்சி தருகின்றனர். வெளிப்பிரகாரத்தில் வடகிழக்கு மூலையில் நவகிரக சன்னதி அமைந்துள்ளது. கோஷ்ட மூர்த்தங்களாக லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். கோஷ்டத்தில் உள்ள துர்க்கைக்கு பின்புறத்தில் மகிஷாசுரன் இருக்கிறான். தெற்கு பிரகாரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மேதா தட்சிணாமூர்த்தி திருவுருவம் தரிசிக்க வேண்டிய ஒன்று. இசையின் இன்பத்தில் தன்னை மறந்து வியப்பில் பின்புறம் சாய்ந்திருக்கும் தட்சிணாமூர்த்தியை இங்கு மட்டுமே தரிசிக்க முடியும். தட்சிணாமூர்த்தி இருபுறமும் சனகாதி முனிவர்கள் அமர்ந்திருக்க முயலகன் மீது காலை ஊன்றியபடி எழுந்தருளியுள்ளார். அதேபோல பொதுவாக மஞ்சள் நிற வஸ்திரம்தான் தட்சிணாமூர்த்திக்கு அணிவிப்பார்கள். மணம் முடிக்காமல் குரு அம்சமாக இருப்பதால் இங்கு காவி ஆடை அணிவிப்பதாக சொல்கிறார்கள். இங்கு உற்சவ மூர்த்திகளுள் சிவன் தன் கையில் யாழை இசைத்த கோலத்தில் காட்சி தருகிறார். அவருக்கு வலப்புறம் சம்பந்தரும் இடப்புறத்தில் யாழ்ப்பாண நாயனாரும் இருக்கின்றனர். சிவன் யாழிசைத்த போது குயில்களும் தங்களது குரல்களால் கூவி பாடினவாம். இதனை திருஞான சம்பந்தர் எழில் பொழில் குயில் பயில் தர்மபுரபதியே என்று பாடியிருக்கிறார். இத்தலத்தின் தலவிருட்சம் வாழை ஆகும். எமதர்மன் உண்டாக்கிய தர்ம தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், விஷ்ணு தீர்த்தம் என பல தீர்த்தங்கள் இங்கு உள்ளன. தர்ம தீர்த்தம் இனிப்பு சுவையுடன் இருப்பது கூடுதல் சிறப்பு. இந்த நீரை பருகினால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. வைகாசி மாதம் மூல நட்சத்திரத்தில் சம்பந்தருக்கு குரு பூஜை நடக்கிறது. அன்றைய தினம் சிவன் வீதியுலா வந்து சம்பந்தருக்கு காட்சி தருகிறார்.
இனிமையான குரல் வளம் வேண்டுபவர்கள் அம்பாளுக்கும், இசை கற்பவர்கள் சிவன் தட்சிணாமூர்த்தி ஆகியோருக்கு விசேஷ பூஜைகள் செய்தும் வழிபடுகிறார்கள். மேலும் திருமணம் மற்றும் புத்திர தோஷம் உள்ளவர்கள் உத்திராட நட்சத்திர தினத்தில் துர்க்கைக்கு அபிஷேகங்கள் செய்து வேண்டுகிறார்கள். ஆயுள் விருத்தி ஹோமம், சஷ்டியப்த பூர்த்திகள் போன்றவையும் இங்கு நடத்தப்படுகின்றன. ஆலயம் தினமும் காலை 7 மணி முதல் பகல் 12:30 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். சிறப்பு நாட்களில் நேரமாற்றம் இருக்கலாம். இந்த கோவிலை சுற்றி பார்க்க வேண்டிய கோவில்கள் ஏராளம். திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர், காரைக்கால் அம்மையார், சிக்கல் சிங்காரவேலர், கந்தன்குடி முருகன் கோவில், அம்பகரத்தூர் பத்ரகாளி அம்மன், Padalpetra Sthalam ஐராவதீஸ்வரர், திருத்தளிச்சேரி, 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான சிறுபுலியூர் கிருபாசமுத்திர பெருமாள், இன்னும் நிறைய கோவில்கள் இருக்கு. மேலே சொன்ன சில கோவில்களை பற்றி ஏற்கனவே நாம் பார்த்துட்டோம். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. மற்ற கோவில்களையும் அடுத்த வீடியோக்களில் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காரைக்கால் பஸ் ஸ்டாண்டில் இருந்து திருநள்ளார் செல்லும் வழியில் சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் இக்கோவில் அமைந்துள்ளது. பஸ் வசதி கிடையாது. ஆட்டோவில் சென்று வரலாம் அல்லது டாக்ஸி மூலம் அருகில் உள்ள எல்லா கோவில்களையும் சேர்த்து பார்க்கலாம். காரைக்கால் ரயில் நிலையம் ஆலயத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. திருச்சிராப்பள்ளி சர்வதேச விமான நிலையம் ஆலயத்திலிருந்து சுமார் 150 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. திருச்சியிலிருந்து காரைக்கால் திருநள்ளாறு நோக்கி டாக்ஸி, பஸ், ரயில் வசதி எளிதாக கிடைக்கிறது. அங்கிருந்து கார் அல்லது டாக்ஸியில் கோவிலை அடைய சுமார் 4 மணி நேரம் ஆகும். உங்கள் கர்வம் நீங்கி இழந்த பதவி, பெருமைகள் அனைத்தும் திரும்ப கிடைக்க யாழ்முறிநாதர் கோவிலுக்கு ஒருமுறை சென்று வழிபட்டு வாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனே பார்க்க அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் அனுபவத்தையும் சந்தேகத்தையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான புதிய கோவிலில் சந்திப்போம். அதுவரை அவன் அருளுடன் நன்றி, வணக்கம்.